சரி, மாச மாசம்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. வந்த ஆட்களுக்கு காப்பிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆமாப்பா, சோறு திங்கமோ இல்லையோ நேர நேரத்துக்கு காப்பி மட்டும் உள்ள போயிடணும். காப்பிக்கு ஏற்பாடு பண்ணுப்பா. காப்பி குடிக்கலன்னா ஒரு படியா வரும்.
ஆ சரிக்கா, காப்பி தானே, நான் போய் வாங்கிட்டு வந்து தாரேன்.
ஆஸ்பத்திரிக்கு நோயாளியை பார்க்க வந்தமா படக்குன்னு போனமான்னு இருக்கணும். இப்படி வந்து கூட்டமா உட்காந்துக்கிட்டு காப்பியை கொடு சோத்த கொடுன்னு கேட்கீங்க. பெத்த தாய்க்கே அவன் பச்சை தண்ணி கூட தர மாட்டேக்கான். உங்களுக்கு எப்படி காப்பி வாங்கி தருவான்? என்ன செல்ல தாய் பாட்டி, வீட்டுக்கு வந்த ஆட்களுக்கு ஒரு வாய் காப்பி கொடுக்க இப்படி கணக்கு பாக்கிக்க? வீடாடி இது வீடா? ஆஸ்பத்திரி டி. நானே ஆஸ்பத்திரியில படுத்த படுக்கையா கிடக்கேன், உனக்கு காப்பி ஒரு கேடா?
ஏம்மா சும்மா இருமா, வந்த ஆட்களுக்கு நம்ம செய்யத்தானே செய்யணும். நீ பாட்டுக்கு என்னத்தையாவது ஒன்று சொல்லி சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காத, பேசாம இரு, நான் பாத்துக்கிடுதேன். ஏட்டி சிம்ரன், என்ன நீயும் எந்திரிச்சு நிக்கே?
ஆரஞ்சு மண்டையனை பார்க்க பாவமா இருக்கு. நான் போய் அவங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு வாரேன். கல்யாணம் கேன்சல்லாம் கிடையாது, சும்மா உங்க அம்மாட்ட நடிக்கணும்னு உண்மையை சொல்லிட்டு வந்துருந்தேன்.
ஆ சரி சிம்ரன், இதைத்தானே நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். போ, நைஸா போய் அவன்கிட்ட எப்படியாட்டும் சொல்லிட்டு வந்துரு, அப்பந்தான் அவன் சந்தோஷமா இருப்பான்.
ஆ சரி.
ஏக்கா எத்தனை பேர் இருக்கீங்க? ஆறு பேர் தானே, ஆறு காப்பி வாங்கிட்டு வந்தா காணும்ல.
என்னப்பா இது இப்படி கஞ்ச பிசினாரியா இருக்க? ஆ, உங்க அம்மாவை பார்க்க தானே வந்திருக்கோம், இப்படி கணக்கு பார்க்க? ஆளுக்கு ஒரு காப்பி எங்க காணும்? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு காப்பி வாங்கிக்கோ, அப்பந்தான் லேசா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சரியா? அப்படியே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை சூடா வாங்கிக்கோப்பா. அந்த எதுத்த கடை ஒன்று இருக்கு பாத்தியா, அங்க சுட சுட வடை போடுவாங்க, நல்லா சூப்பரா இருக்கும், அங்க வாங்கிட்டு வந்துரு. என்ன
ஆ சரிக்கா, வாங்கிட்டு வாரேன்.
இந்த விளங்காதவளுக என் வீட்டு துட்டெல்லாம் தின்னே அழிச்சிருவாளுக போல. மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, கொஞ்சம் நில்லுங்க,
என்ன சிம்ரன், எதுக்கு நிக்க சொன்ன?
நானும் உங்க கூட வாரேன். அடியே, நீ என்னத்துக்குடி என் மவன் கூட போப் போற? அவன் போய் காப்பி வாங்கிட்டு வருவான், அவனுக்கு காப்பி வாங்க தெரியாதா? நீ கூட போகணுமோ? சோடி போட்டுக்கிட்டு போலான்னு பாக்கியோ? அதுக்கு இல்ல ஆண்டி, எனக்கு வடை வேண்டாம், எனக்கு பப்ஸ் வேணும். பப்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கடைக்கு போய் பார்த்தாதான் எந்த பப்ஸ் நல்லா இருக்குன்னு தெரியும், அதுக்கு தான் சொல்லுதேன். நானும் போறேன் ஆண்டி. சோத்துக்கு செத்தவா தானே நீ? சரி, எப்படியும் என் பிள்ளைய கல்யாணம் கட்ட மாட்டேன், கல்யாணம் கேன்சல்னு சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷம். என் மருமவ குப்பை தான், அவளை எப்படியாட்டி என் வீட்டுக்கு கொண்டு வந்துருவேன். போட்டி போய் பப்ஸ் வாங்கி தின்னு போ. ஆ சரி ஆண்டி. ஆண்டி தண்ணி பிடிக்கிற தோண்டி போட்டி தூர.
நிச்சயம் முடிஞ்ச கல்யாணத்தை இப்படி கேன்சல்னு சொல்லுதாலே, எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்கே. சிம்ரன் வா, நீயும் வந்து என்ன பப்ஸ் வேணுமோ வாங்கிக்கோ, வா உன்னைய கூட்டிட்டு போறேன்.
இந்தா வந்துட்டேன் மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா. மேலே ஏறி வாரேன், நீ ஒதுங்கி நெல்லு, கீழே இறங்க சொன்னா அடையகிரும் பல்லு. யாத்தே சோழிய முடிச்சிட்டாளே பார்வதி. சூர்யா போமா?
ஆ சரி சிம்ரன், வா போவோம். எப்பா எவ்வளவு நேரத்துக்கு ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க, ரொம்ப போர் அடிக்கல?
செல்லத்தாயி, ஒரு டிவி ஒன்றும் இல்லையோ? கொஞ்ச நேரம் சீரியல் பார்க்கலான்னு பார்த்தேன். நேரம் ஆயிட்டுல, சீரியல் போட்டிருப்பாங்களே.
ஏட்டி, ஆஸ்பத்திரிக்கு நோயாளியே பார்க்க வந்தீங்களா, சினிமா தேட்டருக்கு படம் பார்க்க வந்தீங்களா டி?
மருமோளே, டிவி இல்லைன்னா என்ன, உன் ஃபோனு தாயேன், அதில் சீரியல் பார்த்துட்டு தாரேன்.
எத்தே என்னத்தே, என் போன்ல நெட்டு முடிஞ்சிட்டுல. நேத்து ராத்திரி நம்ம படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அப்பவுமே முடிஞ்சிட்டுத்தே. இனிமே ரீசார்ஜ் பண்ணாதானே நெட்டு வரும். உங்க போன்ல முந்தானத்து தானே கார்டு போட்டீங்க, அப்ப நெட்டு இருக்கும்ல.
மருமோளே, என் ஃபோனில் நெட் இருக்கு மருமோளே, ஆனால் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே.
ஐயையோ, வீட்டில் வச்சுட்டு வந்துட்டீங்களாக்கும். என் போன்லயும் கார்டு இல்லையே, முடிஞ்சிட்டே. இப்போ என்ன செய்ய? செல்லத்தாய் பாட்டி, உங்க போன் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் தாங்களே, எங்க அத்தை சீரியல் பார்த்துட்டு தருவாங்க. ஏ கடவுளே, சீவனை வாங்குறதுக்குனே வந்து சேர்ந்திருக்காளுகளே, இவளுகளை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய?
ஏ சூப்பர் சூப்பர், மஞ்சப்பாட்டி சீவன்கிற வார்த்தையில முடிச்சிருக்காங்க. அதனால சீவன்கிற வார்த்தையில இருந்து யாராவது பாட்டு பாடுங்க.
எட்டி சீவனை வாங்காத, நீயே பாடு.
சரி சரி, எனக்கு சீவன்கிற வார்த்தையில ஒரு பாட்டு தெரியும், நானே பாடுதேன். உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே, உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்களோரம் நீர் துளி, உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே.
செத்துருட்டி செத்துரு, நீ எல்லாம் உயிரோட இருக்கணும்னு இப்ப எவ அழுதா சாவு.
எம்மா பாட்டு தானே பாடுனே, கிழவி என்னை சாவு சொல்லுதே.
அடியே நெட்டச்சி, பேசாம இருக்க மாட்டியா? வந்த இடத்துல வாயும் கையையும் வச்சுக்கிட்டு சும்மா இரு. பாவம் அவங்களே உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்காக, அவங்கள போய் நோண்டிக்கிட்டே இருக்காத.
என்னையே சொல்லுங்க, அவங்க என்னை சாவுன்னு சொல்லுதாக, அதுக்கு என்னன்னு கேட்க மாட்டேக்கீங்க, என்னையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
வயசான காலத்துல மண்டை குழம்பி அப்படி இப்படி கொஞ்சம் உளரத்தான் செய்யும், அதுக்குன்னு நம்ம கோவப்பட முடியுமா? எல்லாம் என் நேரம், என் தலையெழுத்து. இந்த சிம்ரன் போட்டவா என் வாழ்க்கையில என்னைக்கு வந்தாலோ அன்னையில இருந்து எனக்கு ஒரே கரகம் பிடிச்சிட்டு, எப்பா என்னைக்கு தான் இவளுகிட்ட இருந்து எனக்கு விமோச்சனம் கிடைக்க போதோ தெரியலையே.
மஞ்சப்பாட்டி, நீங்க மண்டையை போட்டுட்டா உங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிரும். சீக்கிரம் மண்டையை போட்டுருங்க. நான் வேணா நியூஸ் பேப்பர்ல சொல்லி மஞ்சப்பாட்டி மரணம் அப்படின்னு சொல்லி நியூஸ் போட சொல்லுதேன்.
அடியே, அது நியூஸ் இல்லடி, அது கண்ணீர் அஞ்சலி.
ஆமாக்கா, அதேதான், கண்ணீரை வடிக்கும் அஞ்சலியை செலுத்துதோம்.
ஐயய்யய்யய்ய, ஏமா இந்த வரத்துக்கு வாரீங்க? ஒரு சீரியல் பார்க்க முடியல, காப்பி வாங்கின ஆட்களை இன்னும் காணும், இப்படி பாடா படுத்துதீங்களே. பேசாம நான் வீட்டிலே இருந்திருந்த இந்நேரத்துக்கு நாலு சீரியல் பார்த்துருப்பேன். இங்க கூட்டு வந்து வச்சு என்னை கொடுமைப்படுத்துதீங்களே.
செல்லத்தாய் பாட்டி, ஆபரேஷன் எத்தனை மணிக்கு? ஏ கடவுளே, வானால வாங்குதாளுகளே. ஏண்டி அப்பதான் தானே என் மகன்கிட்ட கேட்டேன், அவன் தான் காலையில ஒன்பது மணிக்கு ஆபரேஷன் சொன்னான்ல, ஓயாம கேட்க. ஆமா ஆமா சொன்னா, நேரம் தான் மறந்துட்டு அதுக்கு தான் கேட்டேன். இப்ப ஆபரேஷன் நேரம் தெரிஞ்சா மட்டும் என்ன செய்ய போறீங்க? எதுக்கிட்டி கேக்கீங்க? அது கிடக்கட்டும் செல்லத்தாய் பாட்டி, டாக்டர் உங்களை ஒண்ணுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரோ?
ஏ அப்பா, மறுபடியும் ஆரம்பிக்காளுகளே, இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே.
சாப்பாடு கொடுத்தா மண்டை வெடிச்சிரும்னு சொல்லியிருக்காருல்ல, பிறகு எப்படி சாப்பாடு கொடுக்க முடியும்?
எத்தே, என்னத்தை புரியாம பேசுதீங்க? டாக்டர் ஆயிரம் சொல்லுவாரு, அவர் சொன்னதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா? நம்ம சோறு கொடுத்து பார்த்தா தானே மண்டை வெடிக்கா இல்லையான்னு தெரியும். மாலா, அப்ப வேணா கொஞ்சம் சோறு கொடுத்து பாப்போமா? ஆமாக்கா, சோறு கொடுத்து பார்த்தா தானே தெரியும் டாக்டர் சொன்னது உண்மையா பொய்யான்னு. கொடுத்து பார்ப்போம், வெடிச்சதுன்னா டாக்டர் சொன்னது உண்மை, வெடிக்கலைன்னா பொய்ன்னு வச்சுக்கிடுவோம்.
நான் வேணா சோறு வாங்கிட்டு வரட்டா, என் கை காசை போட்டு?
வேண்டாம் டி, அவசரப்படாத. அதான் ஆரஞ்சு மண்டையை வடை வாங்க போயிருக்கான்ல, வடை கொண்டு வரட்டும். ரெண்டு வடையை கொடுத்து பார்ப்போம். வடையை தின்னுட்டு மண்டை வெடிக்கலைன்னா பிறகு சோறு வாங்கி கொடுப்போம். மிஸ்டர் ஆரஞ்சு மண்டையா, எங்க வேகமா போறீங்க?
காபி வேணும்னு கேட்டீங்கல்ல, அதான் வேகமா போறேன்.
ஏ லூசு, நில்லு.
என்ன சிம்ரன், உனக்கு வேற ஏதாட்டும் வேணுமா? வாங்கி தரேன் வா.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
நீ தானே பப்ஸு வேணும், அதனால தான் கூட வரேன்னு சொன்ன.
இல்ல, நான் சும்மா சொன்னேன், உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
என்ன பேச போற? அதான் கல்யாணம் கேன்சல்னு சொல்லிட்டேல்ல.
அதெல்லாம் சும்மா ஆண்டியை ஏமாத்த நாங்க போட்ட திட்டம்.
என்ன சொல்ற? திட்டமா?
ஆண்டி ரொம்ப அடிச்சிட்டாங்கல்ல, அது எனக்கு அன்னைக்கு காய்ச்சல் வந்துட்டு பிறகு எங்க அம்மா வேற சொன்னாங்க ஆண்டியை பிடிச்சி ஜெயிலில் போட போறேன்னு. அது எனக்கு மனசு கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் ஆண்டியை வந்து எப்படியாவது திருத்தலான்னு நாங்க ஒரு திட்டம் போட்டோம்.
என்ன திட்டம் போட்டீங்க?
ஆண்டியே வந்து என்னைய மருமகளா ஏத்துக்கிடணும், அதுதான் எங்க திட்டம். அது வரைக்கும் நான் வந்து கல்யாணம் கேன்சல் ஆயிட்டு நீங்க யாரோ நான் யாரோ அப்படித்தான் நான் பேசுவேன்.
உனக்கு எங்க அம்மாவை பத்தி தெரியல. நீ இப்படியெல்லாம் சொன்னீன்னா அவங்க நல்லதா போச்சுன்னு குப்பையை கொண்டு என் தலையில கட்டி வச்சிருவாங்க.
இல்ல, நாங்க எல்லாரும் சேர்ந்து ஏதாட்டும் ஒண்ணு பண்ணி ஆண்டி மனசை மாத்திருவோம்.
இதெல்லாம் நடக்கிற காரியமா? பேசாம வா, ரெண்டு பேரும் போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்லயோ இல்லைன்னா கோயில்லையோ போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
அதெல்லாம் தப்பு. எங்க வீட்டுல சம்மதிச்சிட்டாங்க, ஆண்டியும் சம்மதிச்சாதான் நம்ம கல்யாணம் நடக்கும். ஆனா எப்படியாட்டும் நான் முயற்சி பண்ணி ஆண்டி மனசை மாத்திருவேன்.
சரி, அதுக்கு எதுக்கு நான் ஃபோன் பண்ண எடுக்கல? எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
சாரி சூர்யா, மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா? உங்ககிட்ட பேசினா இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், அதனால தான் நான் பேசல.
நீ பேசலைன்னா நான் எவ்வளோ வருத்தப்படுவேன்னு உனக்கு புரியவே இல்லைல்ல.
பேசினா மட்டும்தான் பாசம் இருக்குமா? இல்லைனாலும் உண்மையான பாசம் மனசுக்குள்ள எப்பவுமே இருக்கதான் செய்யும்.
இருந்தாலும் நீ இப்படி திடீர்னு பேசாம இருக்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சிம்ரன்.
நான் உங்ககிட்ட பேசாம மட்டும்தான் இருந்தேன், ஆனா உன்னையே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
இனிமே பேசாம இருக்காத சிம்ரன்.
ஆ சரி சூர்யா, இனிமேல் தினமும் பேசுதேன் சரியா?
உண்மையாவ சொல்லுத? இனிமே பேசாம இருக்க மாட்டேல்ல?
நீ இல்லாம என்னால வாழவே முடியாது.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி, என்னால் நல்ல தேதி.
என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக.
நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன், சேர்ந்ததே நம் ஜீவனே.
என்னடி இது, இந்த பையன் கடையில போய் காப்பி வாங்க போனானா இல்ல காப்பி தோட்டத்துக்கே போய் வாங்க போயிட்டானா?
எனக்கு என்னமோ அவன் இப்போதைக்குள்ள வருவான்னு தோணலை.
என்னடி வருவான்னு தோணலைங்க, காப்பி குடிக்கலன்னு எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே.
ஏக்கா, கூட சிம்ரன் போயிருக்காள்ல, அவங்க பேசிட்டு வச்சுட்டு மெதுவாக தான் வருவாங்க.
ஆமாடி, அவ கூட போனால அதை நான் மறந்தே போயிட்டேன். சரி பேசிட்டு மெதுவா வரட்டும், அவங்க வந்த உடனே நம்ம காப்பியை குடிச்சிட்டு கிளம்பிடுவோம்ல. லட்சுமி அக்கா, என்ன திடீர்னு கிளம்புவோன்னு சொல்லிட்டீங்க? இன்னைக்கு ராத்திரி இங்கேயே இருப்போமே, இங்க ரொம்ப ஜாலியா இருக்குக்கா. ஏட்டி நம்ம என்ன பிக்னிக்கா வந்திருக்கோம்? இது ஆஸ்பத்திரி டி, இங்க எப்படி இருக்க முடியும்? வீட்டுல பிள்ளைகளும் மாமனார் மாமியார்லாம் கிடக்காங்க, அவங்கள அப்படியே போட்டுட்டு நம்ம இங்க இருக்க முடியாதுல்ல. ஏக்கா, பிள்ளைகளை பாத்துக்கிறதுக்கு தான் உங்க மாமியார் இருக்காங்கல்ல. எங்க வீட்டுல என் மகனை பாத்துக்கிறதுக்கு எங்க வீட்டுக்காரர் இருக்காரு. அதனால நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லக்கா. வீட்டுக்கு போனா ஒரே சோத்த பொங்கு, குழம்பு வை, பாத்திரம் கழுவு, துணி துவைன்னு இதே வேலையா இருக்கும். இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து இருக்கோம், நல்லா ஜாலியா இருந்துட்டு போவோமே. நோயாளி ஒருத்தி இங்க கட்டில கிடக்க, எனக்கு ஒரு காப்பி தரணும் சோறு தரணும் ஒன்றும் கிடையாது. இவளுக்கு பாட்டுக்கு கூடி கூடி கதை பேசிட்டு கிடக்காளுக. இவளுகளை பார்த்தா டூருக்கு வந்த மாதிரில இருக்கு. நீ சொல்றது என்னமோ யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனாலும் ஆஸ்பத்திரியில ராத்திரி இத்தனை பேர் தங்க முடியாதுல்ல. என்னக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நம்ம தலைவர் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது நம்ம வந்து ஆஸ்பத்திரியில எத்தனை நாள் தங்கியிருக்கோம், நல்லா எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கோம். தாயக்கட்டை விளையாடுவோம், ராத்திரி காப்பி குடிப்போம், தலைவரை பார்த்துக்கிடுவோம், நல்லா ஜாலியாக இருந்தோம்லக்கா. அதே மாதிரி இன்னைக்கு இருப்போம்க்கா. முடிஞ்ச அந்த கிழவிக்கு ஒரு ஊசி போட்டு விடுவோம். தலைவருக்கு நம்ம அழகா ஊசி போட்டு சரி பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு ஊசியை போட்டு விட்டு சரி பண்ண பார்ப்போம்.
ஆமாம் மாலாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நம்ம ராத்திரி இங்கேயே தங்குவோம், ஜாலியாக இருக்கும். ராத்திரி எல்லாரும் தூங்கின பிறகு நைஸாக டாக்டர் ரூமுக்குள்ளே போய் ஊசி வச்சிருப்பார்ல, ஊசியும் மருந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து இந்த பாட்டிக்கு போட்டு விடுவோன்னு. நம்ம ஏதாவது ஊசி போட்டால் தான் சரியாகும். டாக்டர் போட்டாலும் ஒன்றும் சரியாகாது. நம்ம கையால் ஊசி போட்டால் தான் நம்ம கை ராசிக்கு இந்த பாட்டி சரியாகி காலையில் எந்திரிச்சு வீட்டுக்கு போவாங்க.
அடியே, இப்படி திடீர் திடீர்னு தங்கணும்னு முடிவெடுக்கீங்களே, நான் வீட்டில் வேற சொல்லிட்டு வரலையே. எங்க அத்தைகிட்ட கொஞ்ச நேரத்தில் வந்துருவேன்னு சொல்லிட்டுல வந்தேன்.
ஆமாம், பொல்லாத மாமியார். நான் சொல்லிக்கிட்டது அவகிட்ட, அந்த துர்க்கா கொண்டேட்ட நான் சொன்னேன்னா அவங்க கேட்பாங்க.
அடியே, என் மாமியாரை கிண்டல் அடிக்காதடி, பிறகு எனக்கு கெட்ட கோவம் வரும்.
அடியே, என்னடி இங்க இருக்க போறேன்னு முடிவெடுக்கீங்க? ஒரு மனுஷி சீரியல் பார்க்காம எப்படி உயிர் வாழ முடியும்? ஆ, காலையில இருந்து இன்னைக்கு பூரா சீரியல் பார்க்காம என்னைய கூட்டிட்டு வந்து இப்படி அலக்கழிச்சிட்டு கிடக்கீங்க. நான் வீட்டுல போய் நைட்டாவது சீரியல் பார்க்கணும்.
அட யாரடா இந்த சீரியல் பைத்தியத்தை உள்ள கொண்டு வந்து போட்டது? தூக்கி வெளியே போடுங்கடா. இவளுக்கு பேச்செல்லாம் பார்த்தா இவளுக்கு என்னைய பார்க்க வந்த மாதிரி தெரியல, கூட்டம் கூட்டமா உட்காந்து பிக்னிக் வந்த மாதிரி கதை பேசிக்கிட்டு இருக்காளுக. போன தடவை நம்ம தலைவரை பார்க்க வந்துட்டு இங்க தங்கணும்ல, அப்பவுமே அந்த நர்ஸு பிள்ளை நம்மள சத்தம் போட்டால, இந்த தடவை இருந்தா மறுபடியும் சண்டைக்கு தானே வருவா. ஏக்கா அவளை பத்தி கவலைப்படாதீங்கக்கா, அது ஒரு பயந்த பிள்ளை, நாலு மிரட்டு மிரட்டுனா பயந்துருவா. அவளை நான் பாத்துக்கிடுதேன்.
மருமோளே, இதெல்லாம் நம்மளுக்கு லாய்க்கப்படாது, நம்ம வீட்டுக்கு போயிருவோம்.
எத்தே என்னத்தை இப்படி சொல்லுதீங்க? இவங்க மஞ்சப்பாட்டி யாரு? நம்ம ஆரஞ்சு மண்டையனுக்கு அம்மா, நம்ம ஊருக்காரவுக. நம்ம ஊருக்காரவுகளா இருந்துக்கிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஆஸ்பத்திரியில கிடக்காக, நம்ம விட்டுட்டு போக முடியுமா? நம்மளை நம்பி தானே இந்த ஊர்ல இவங்க உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம எப்படி அப்படியே போட்டு போக முடியும்? தனியாக கடந்து ஆரஞ்சு மண்டையன் என்ன செய்வான்? நம்ம கூட மாட இருந்தாதான் அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கும்.
ஏ அப்பா, பெருசா என்னைய பார்க்க வந்த மாதிரி பேசுவாளுக. இவளுக்கு முகர கட்டைகள் எல்லாம் பாக்குறதுக்கு பதிலா திரும்பி படுத்துக்கிடலாம்.
சரி, என்னதான் இருந்தாலும் செல்லத்தாயி நம்ம ஆளா போயிட்டா. நம்ம ஊருக்காரி பத்தியா? இருக்கட்டும், நான் இங்கேயே இருக்கேன். மருமோளே, வீட்டுக்கு போன உடனே எனக்கு ஃபோனுக்கு கார்டு போட்டு கொடுத்துருன்னு, நான் சீரியலை ஃபோன்லேயே பார்த்துக்கிடுதேன்.
ஐ ஜாலி ஜாலி, நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்க போகிறோம். பார்த்தீங்களா மாலாக்கா, காலையில் வீட்டில் வச்சு உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இன்னைக்கு பூரா நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னு சொன்னேன்ல, அதே மாதிரியே ஆயிட்டு பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா தங்க போகிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Jolly jolly jolly.
பாசக்கார பிள்ளை, யாரையும் எங்கேயும் விட மாட்டா. எல்லாரும் எப்பவும் அவ கூட வீட்டுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைப்பா. அப்ப ராத்திரி இங்க தங்கணும்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டீங்க. சரி, என்ன செய்ய, எல்லாரும் இருக்கும்போது நான் மட்டும் இருக்க மாட்டேன்னா சொல்ல முடியும்? இருக்கேன். எங்க அத்தைக்கு வேணா போன் அடிச்சு வரலன்னு சொல்லிடுறேன். எத்தை, நீங்களும் அப்படியே உங்க மகனுக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருங்க தே. பிரபுவையும் அவரையும் ராத்திரி ஹோட்டல்ல புரோட்டா வாங்கி சாப்பிட்டுக்கிட்ட சொல்லுங்க. காலையில நம்ம வந்துருவோம்னு சொல்லிருங்க.
அடியே கோட்டிக்காரி, நான் ஃபோன் கொண்டு வரலன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்ல? ஆ, என்னைய போய் ஃபோன் அடிக்க சொல்லுதே. இப்போ நான் ஃபோன் கொண்டு வந்திருந்தேன்னா நான் போய் தனியாக உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பேன். உங்க கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். ஆ, கெட்டன புருஷனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்க உனக்கு வலிக்கோ? நீயே ஃபோன் போட்டு சொல்லு.
சரி, என்ன செய்ய, நானே இந்த தலைப்பாக்கட்டு மண்டையருக்கு ஃபோன் அடிச்சு பேசுதேன். நேரம் தான் விறுவிறுன்னு போகுது, இன்னும் காப்பி வந்த பாடில்லையே. உட்காந்து உட்காந்து குறுக்கெல்லாம் வலிக்கி. சரி, செத்த குறுக்க சாய்ப்போம். என்ன லட்சுமி ஒரு மாதிரி நெளிஞ்சுக்கிட்டு வாரா? எப்பா படுத்த உடனே படக்குன்னு தூங்கிட்டாங்களே, எப்படித்தான் இவங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதம்மா? நம்மளுக்கெல்லாம் படுத்து உருண்டு உருண்டு புரண்டாலும் தூக்கமே வர மாட்டேக்கி. இவங்கெல்லாம் படுத்தோன்னு தூங்கிருந்தாங்களே.
அவ வேலை செய்தால மருமோளே, பொழுதன்னைக்கு வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே கிடக்கா. அதனால படுத்தோன்னு அசதியில தூக்கம் வந்துருது. உன்னைய மாதிரியா பொழுதன்னைக்கு ஊருக்காடு சுத்திக்கிட்டு அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு சோத்த திங்கவா அதை திங்கவான்னு தின்னுக்கிட்டு ஆ வீட்டில் வந்து கிடந்தீங்கன்னா எங்கே தூக்கம் வரும்?
எத்தே என்னத்தே பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வருதோ?
சும்மா விளையாட்டுக்கு சொன்ன மருமோளே, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா?
அதான பார்த்தேன். ஏம்மா நெடுவாளி, ஆட்டத்தை நிறுத்துமா, போதும். ஆடி ஆடி உனக்கு ஏதாவது ஐயன்னு கிழவிக்கு பக்கத்துல உன்னையும் ஒரு பெட்டு போட்டு படுக்க வச்சிட போறாங்க.
மருமோளே, அந்த காப்பிக்காரனுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு பாரேன். காப்பி வாங்கினானா இல்லையான்னு கேளு. இல்லைன்னா நம்மளாவது போய் பக்கத்து கடையில போய் குடிச்சிட்டு வருவோம்.
ஆ சரித்தே, இருங்க ஃபோன் அடிச்சு பார்க்கேன்.
மருமோளே, ஃபோன் அடிக்க வேண்டாம், அந்த வந்துட்டாங்க பாரு.
எப்பா நல்ல வேளை காப்பி வந்துச்சு. தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டு. சீக்கிரம் காப்பியை கொடுங்கப்பா.
ஏல ஆரஞ்சு மண்டையா, போகும்போது ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு சோகமா போனேன். இப்போ மூஞ்சில ஒரு ஒளிவட்டம் தெரியுது.
அட சும்மா இருங்க நெட்டக்கா.
ஏல அவ என்ன சொல்லுதா? என்னமோ ஒளி கிளிங்க, என்ன விஷயம்?
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அதான பார்த்தேன், ஏதாவது இருந்துச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஏல என்ன ஃப்ளாஸ்க்கு மட்டும் கையில கொண்டு வந்திருக்க? காப்பி மட்டும்தான் இருக்கா? வடை எங்கல?
ஏக்கா வடையெல்லாம் சாயந்தரமே போட்டு முடிச்சு காலி பண்ணிட்டாங்களாம். இப்போ ராத்திரி ஆயிட்டுல, காப்பி மட்டும்தான் கிடைச்சது.
என்னது, அதுக்குள்ளேயே ராத்திரி ஆயிட்டா?
ஆமாக்கா, வெளியே போய் பாருங்க, நல்லா இருட்டிட்டு.
ஏல, ராத்திரி ஆயிட்டுன்னா சும்மாவா வந்த? புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே?
நெட்டச்சி கவலைப்படாத, எல்லாருக்கும் புரோட்டாக்கு சொல்லியாச்சு, அங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூடா போட்டு ஒரு அரை மணி நேரத்துல கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எப்பா இப்போ தான் ஊற வச்ச துணியை துவைச்ச மாதிரி நிம்மதியா இருக்கு. நல்ல புரோட்டா சாப்பிட்டுட்டு நைட்டு நல்லா ஜாலியா இருக்கலாம். ஒரு பெத்த தாய்க்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டேக்கான். இவெல்லாம் என்ன உருப்பட போறான்? இவளுகளுக்கு காப்பி நல்ல புரோட்டான்னு வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டு அலைதான். இவளுகளை தான் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுதான். இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல.
ஏம்மா சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காதம்மா. உனக்கு நான் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கல, சரியா? டாக்டர் தான் உனக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஏல மறுபடியும் முதல்ல இருந்து பழைய கதையை ஆரம்பிக்காத. அந்த டாக்டர் மண்டையை மட்டும் இப்போ வரட்டும். அவன் மண்டையை உடைக்கிற உடையில தன்னால எனக்கு சோறு வாங்கிட்டு வந்து அவனே கொடுப்பான் பாரு.
ஏம்மா எப்படினாலும் நீ காலையில வரைக்கும் பட்னியாக தான் கிடந்து ஆகணும். டாக்டர் காலையில தான் வருவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அந்த நர்ஸு பிள்ளை மட்டும்தான் உட்காந்துக்கிட்டு இருக்கு.
ஏல அந்த பிள்ளை இருக்குன்னு எதுக்கு இவ்வளவு நேரம் சொல்லல? அந்த பிள்ளை இருக்குன்னு முதல்ல சொல்லிருக்கலாம்ல. போய் அவளை கூட்டிட்டு வா, முதல்ல அந்த பிள்ளை மண்டையை உடைக்க.
ஏம்மா அந்த நர்ஸு பிள்ளையே கூப்பிட முடியாதும்மா. ஆஸ்பத்திரியில பேஷண்ட் கூட ஒரு ஆள் தான் இருக்கணும். இவ்வளோ பேர் ரூம்ல இருக்கிறதே தப்பு. நான் தெரியாம தான் இவங்களை எல்லாரையும் உட்கார வச்சிருக்கேன். இன்னும் அந்த பிள்ளை வந்து பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரையும் விரட்டி விட்டுருவா. அதனால நீ சும்மா இரு, கத்தி கத்தி காட்டி கொடுத்துறாத.
ஏல இவளுகளெல்லாம் இப்ப யார் இருக்க சொன்னா? இவளுகளெல்லாம் வீட்டுக்கு பத்தி விடு, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருந்துக்கிடுவோம். ஹலோ மஞ்சள் லேடி, நாங்க எல்லாரும் இங்க ராத்திரி தங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதை யார் தடுத்தாலும் இன்னமும் நிறுத்த மாட்டோம், சரியா? நீங்க ஐயோ பாவம் ஆபரேஷன் பண்றதுக்கு ஆள் இல்லாம தவிச்சிட்டு கிடக்கீங்க, நாங்க உதவி செய்யலைன்னா எப்படி? ஏம்மா ஒத்த ரோசா, நீங்க எல்லாரும் இப்ப இங்க இருக்கணும்னு யாரும் அழலம்மா. நீங்க எல்லாம் வீட்டுக்கு போனாலே நான் நிம்மதியா இருப்பேன்.
செல்லத்தாயி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது செல்லத்தாயி. உனக்கு ஆபரேஷன் தெரிஞ்ச பிறகு உன்னை விட்டுட்டு எப்படி நாங்கள் போக முடியும்? எங்களுக்கு போக மனசு கேட்குமா? இல்லை வீட்டில் போனாதான் சோறு கறி திங்க முடியுமா? ஆ, வயிற்றுக்குள்ள சோறு இறங்க மாட்டி நீ இப்படி கிடக்கும்போது. அதனால நாங்கள் உன்னைய பார்க்காம போக மாட்டோம். நாங்கள் இங்கே இருந்து உனக்கு ஆபரேஷன் முடிஞ்சு நீ வீட்டுக்கு கிளம்பும் போது தான் நாங்களும் கிளம்புவோம்.
ஆமா, என்னைய விட்டுட்டு போனா சோறு கறி இறங்காதான். இங்க என்னைய பார்க்க வச்சுக்கிட்டு காப்பி குடிக்காளுக, அடுத்து புரோட்டா திங்க போறாளுக, இதெல்லாம் நான் பாத்துக்கிட்டு இருக்கணும். இது மட்டும் செய்வாளுக. ஆனா என்னைய விட்டுட்டு போனா இவளுக்கு சோறு இறங்காதுன்னு நல்ல பொய் மட்டும் சொல்லுவாளுக. என்ன நடிப்பு நடிக்காளுக. ஆபரேஷன் ஆபரேஷன் சொல்லி ஆபரேஷன் பண்றதுக்குள்ளேயே என் உயிரை எடுத்துருவாளுக போலயே. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா எந்திரிங்க. அடியே எவடி எவ தூங்கும் போது எழுப்புறது? லட்சுமி அக்கா நான் தான் மாலா, காப்பி வந்துட்டு எந்திரிங்க குடிப்போம். செத்த குறுக்க சாய்ப்போன்னு படுத்தேன், அப்படியே கண்ணு அசந்துட்டேன் பாத்துக்கோ. ஆமாக்கா படுத்த மாதிரி இருந்துச்சு, நல்லா தூங்கிட்டீங்க. காப்பி வந்துட்டு குடிப்போமா? ஆமாட்டி, காப்பியை குடுங்க முதல்ல, குடிச்சாதான் அடுத்த வேலை ஓடும்.
சிம்ரன், நீ அவங்க கூட போய் உட்காந்துக்கோ, நான் எல்லாருக்கும் காப்பி ஊத்தி தாரேன்.
ஆ சரி Surya.
I love you Simran.
I love you too. என்னமோ சரியில்லையே. ஆ சரி சரி, காப்பியை கொடுங்க. எப்ப அரஞ்சு மண்டையா, அக்கம் பக்கம் சுத்தி பாருப்பா, உனக்கு எதுவும் பிரச்சனையா இருப்போது.
காபி நல்ல ருசியா இருக்குல்ல? நம்ம வீட்ல என்னதான் காபி போட்டாலும் இந்த கடை காப்பி கடை காப்பி தான். ஆமாக்கா, அந்த ஆஸ்பத்திரிக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற கடையில காப்பி, புரோட்டா, சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கும்க்கா. நம்ம எப்பவும் தலைவரை பார்க்க வரும்போது அங்கே தானே வாங்குவோம். ஏ கடவுளே, வயிற்றுச்சல கிளப்புதாளுகளே, ஒரு வாய் காப்பி தரலான்னு எவளுக்காவது தோணுச்சா? என்னை இப்படி பார்க்க வச்சுட்டு சுத்தி உட்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்காளுகளே. அடுத்து புரோட்டா வேற திம்பாளுக, வாசமா அடிக்குமே, என்ன செய்ய?
ஏம்மா, நீ அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாதம்மா. உனக்கு டாக்டர் வந்து
ஏல, டாக்டர் டாக்டர்னு சொல்லி என்னைய கொல்ல பாக்கியோ?
ஏம்மா, உனக்கு உடம்பு சரியில்லைம்மா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. பேசாம போய் படு. ஏம்மா, என்னை விடுமா, எதுக்குமா இடுப்புல தூக்கி வச்சுட்டு போற?
தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். ஆஸ்பத்திரி வேண்டாம், ஆபரேஷன் வேண்டாம், பேசாம வீட்டுக்கு வா.
ராத்திரி இங்க தங்கி ஜாலியா இருக்கணும்னு பார்த்தனே, என்ன இப்படி ஆயிட்டு?
டாக்டர், இங்க இருந்து பேஷண்ட காணும்.
ஆமா, இங்க படுத்திருந்த பேஷண்ட்டை காணும். அந்த பேஷண்ட்டை வச்சு தானே இந்த மாசம் கதையை ஓட்டலான்னு பார்த்தேன். இவங்கெல்லாம் யாரும் சுத்தி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க? நர்ஸ், நம்ம ஆஸ்பத்திரி எதுவும் மாறி வந்துட்டோமோ?
டாக்டர், லூஸ் மாதிரி பேசாதீங்க. இது நம்ம ஆஸ்பத்திரி தான், வேற எங்கேயும் மாறிலாம் வரல. பேஷண்ட் ஓடிட்டாங்க. இவங்க எல்லாம் பேஷண்ட் பார்க்க வந்தவங்க.
அப்படியாம்மா, பேஷண்ட் ஓடிட்டாங்களோ? ஆச்சரியமா இருக்கே.
டாக்டர், எனக்கு இந்த மாசம் சம்பளம் தர மாட்டீங்களா?
அதுக்கு ஏம்மா நீ கவலைப்படுத? இங்கதான் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்கல்ல, யாரையாவது ஒருத்தரை புடிச்சு போட்டு ஆபரேஷன் பண்ணுவோம். இந்த மாச கதையை அவங்கள வச்சு ஓட்டுவோம்.
என்னது, யாரையாவது புடிச்சு போட்டு ஆபரேஷன் பண்ணணுமா? அடியே எல்லாரும் எந்திரிங்கடி. டாக்டர், எனக்கு தெரிஞ்சு அந்த குண்டை கொண்டை போட்டுட்டு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, ஊதா கலர் சேலை கட்டிக்கிட்டு, அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ண சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல குண்டா இருக்காங்க பாத்தீங்களா? ஆபரேஷன் பண்ணி முடிக்க ஒரு நாலு நாள் ஆகும். நல்ல ஒரு நாற்பது நாளைக்கு பெட்டில போட்டு நல்ல துட்டு வசூல் பண்ணலாம் டாக்டர். நல்ல பில்லு நிறைய போடலாம். அடியே மாலா, என்னைய தான் சொல்லுதாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னேன்னு வச்சுக்கோயே, குடல் வேற குந்தாணி வேறன்னு பிதிக்கே இந்த டாக்டர் வெளியே எடுத்துருவான். ஓடுங்கடி, திரும்பி பார்க்காம ஓடுங்க.